ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரி சீக்கிரமாக சேரணும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பசுபதி காவேரி கிட்டேருந்து வந்து பேசுகிறாரு. என்ன காவேரி, இன்னும் வெண்ணிலா பற்றின விஷயத்த விஜய் கிட்ட சொல்லலை போல இருக்கு. நான் உனக்கே ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், உன் டைமுக்கே நான் வரேன், நல்லா யோசிச்சுக்கோ. விஜயோட பர்த்டே வருதாமே, உன் பர்த்டேக்கு தான் சர்ப்ரைஸாக வந்துட்டு கிஃப்ட்டு பிளான் பண்ணி வெண்ணிலா வந்துட்டு கொண்டு வந்து நிறுத்தலான்னு சொல்லி பிளான் பண்ணி அது மிஸ் ஆயிடுச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக நம்ம விஜய் பர்த்டே அன்னைக்கு அவருக்கு இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுத்தாதான் இன்னுமே ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்கும். அவர் பல வருஷமாக வந்துட்டு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு பொண்ணை வந்துட்டு அவரோட பர்த்டே அன்னைக்கு நீ அவர் கூட சேர்த்து வைக்கிறது எவ்வளோ மறக்க முடியாத பரிசாக இருக்கும். நீ அதவே ஃபாலோ பண்ணியிருக்கா காவேரி, நீ அந்த மாதிரி பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு கிண்டல் பண்ணி பேசுவாங்க. ராகினியும் சொல்லுவாங்க, ஆமாப்பா கரெக்டு தான், விஜயோட பர்த்டேக்கு இவங்க எல்லாம் பிளான் பண்ணிட்டு தான் இருக்காங்க, கரெக்டாக விஜயோட பர்த்டே அன்னைக்கு கொண்டு வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கல் பண்ணி சிரிக்க காவேரி யோசிப்பாங்க. ஆல்ரெடி அவர் தான் என்கிட்ட பயங்கரமான கிஃப்ட்டு கேட்டாரே, அந்த கிஃப்ட்டுக்கு வந்துட்டு விலை கொடுத்தெல்லாம் வாங்கக்கூடாது, அது நீ கொடுக்க போகிற கிஃப்ட்டு வந்துட்டு எமோஷ்னலாக எனக்கு டச் பண்ணியிருக்கணும், எனக்கு மறக்க முடியாத கிஃப்டாக வேணும்னு சொல்லி தானே அவரும் என்கிட்ட கேட்டார். நம்ம ஏன் வந்துட்டு வெண்ணிலாவை அந்த அன்னைக்கே கூட்டிகிட்டு போகக்கூடாது, அவரோட பர்த்டே அன்னைக்கு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து அவர் முன்னாடி நிறுத்துறது தான் கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளே நம்மளுக்கும் கொஞ்சம் டைம் கிடைக்கும், நம்மளும் ஏதாவது யோசிச்சு அவர்கிட்ட சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு ரொம்பவே அழுதுட்டுருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் தாத்தா கிட்டே போய் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருப்பாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல தாத்தா, ஒரு ரெண்டு வாரமாக காவேரி என்கிட்ட சரியாக பேசவே மாட்டேங்கிறா, காவேரிக்கும் எனக்கும் நெ நிறைய இடைவெளி ஆயிடுச்சு, காவேரி என்னை விட்டு போயிடுவாளோன்ற பயம் இருக்குது, எனக்கு ஏதோ ஒன்று மட்டும் தோணிக்கிட்டே இருக்குது தாத்தா, காவேரி கிட்டே போய் யாரோ வந்துட்டு நான் அவன் மேலே பாசமாக இல்லை, நானும் அவ்வளோ சீக்கிரம் பிரிஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி பயத்தை உருவாக்கியிருக்காங்க, அந்த பயத்தினால தான் வந்து அவள் என்னை தள்ளி தள்ளி விட்டு போகிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே தாத்தாவும் யோசிப்பார், கரெக்டு தான், நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், காவேரி எப்போ பார்த்தாலும் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா, இல்லைன்னா வந்துட்டு வீட்டில் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, பெட்ரூமில் வந்து விஜய் கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ரொம்ப வருத்தப்படுவார். உடனே தாத்தா சொல்வார், என்னவா இருந்தாலும் சரி பேரா, என்னவா இருந்தாலும் சரி விஜய், நானும் உயிரோடு இருக்க வரைக்கும் உனக்கும் காவேரிக்கும் எந்த பிரச்சனையும் நடக்க விடவே மாட்டேன், எல்லா பிரச்சனையும் வந்துட்டு நான் சரி செய்யாமல் விடவே மாட்டேன், நான் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு தான் பார்த்துட்ருக்கேன், நீங்கள் பிரிஞ்சிங்கன்னா அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது, நான் காவேரி கிட்டே பேசுகிறேன், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், சீக்கிரமே நான் வந்துட்டு பேர குழந்தைங்களை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவார் விஜய் கிட்ட.